அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி தேங்காய் பால் சாதம் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். சட்டி சூடாகிடுச்சு. இப்போ எண்ணெய் போட்டுக்கலாம். தேவையான அளவு தேங்காய் எண்ணெய். அடுத்தது ஒரு மூ ரெண்டு பட்டை, ஏலக்காய் ஒரு மூணு, லவங்கம் ஒரு மூணு. இப்போ எண் வெங்காயம் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா கரு சிகப்பு விட்டுறாதீங்க, இந்த அளவுக்கு இருக்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த ஒன்றரை ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். பச்சை மிளகா ஒரு நாலு, முந்திரி ஒரு பத்து முந்திரி. வெங்காயம் வந்து ஒரு மீடியம் சைஸாக ஒரு மூணு கிலாஸ் அரிசிக்கு ஒரு மூணு வெங்காயம் எடுத்திருக்கேன். அந்த வெங்காயமே போதும். வெங்காயம் வெந்தால் போதும். இந்த அளவுக்கு வெங்காயம் கொஞ்சம் வெந்துடுச்சுன்னா போதும். அதிகமாக சிகுப்பாக விட்டுறாதீங்க. இந்த டைமில் புதினா கொத்தமல்லி தழை ஒரு அரை கைப்பிடி புதினா, அரை கைப்பிடி கொத்தமல்லி, தக்காளி மீடியம் சைஸ் ஒன்று. வெங்காயம்லாம் வெந்துருச்சு, தக்காளிலாம் கொஞ்சம் வந்து வெந்துருச்சு. இந்த டைமில் ஒரு கிலாஸ் அரிசிக்கு இந்த கிலாஸால் ஒன்றரை கிலாஸ் தண்ணி, அதே போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு. நான் மூணு கிலாஸ் அரிசி எடுத்திருக்கேன். மூணு கிலாஸுக்கு நாலரை கிலாஸ் தண்ணி. இந்த அளவுக்கு உப்பு ஒரு கைப்பிடி கரெக்டாக இருக்கும். அந்த அளவு போடுங்க. போல் கொதிச்சிடுச்சு. இந்த டைமில் வந்து அரிசி போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
அரிசி போட்டு முடிச்சாச்சு. இப்போ லைட்டாக கொஞ்சம் கரண்டியால் கிண்டி விட்டுட்டாக்கா இந்த அளவுக்கு கரெக்டாக வந்துடுச்சு பாருங்கள். இப்போ வந்து தம் கூட்டணும். சாதம் தம் ஆன பிறகு நான் காட்டுறேன் பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக இருக்கும் சாதம். நல்லா இந்த மாதிரி வெள்ளையாக வரணும். அப்போ தான் தேங்காய் பால் சாதம்ன்றது கரெக்டாக இருக்கும். தேங்காய் பால் சாதம் தம் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா உதிரியாக வரணும். கரெக்டான அளவு போட்டிங்கன்னா இந்த அளவுக்கு கரெக்டாக வரும். தேங்காய் பால் சாதம் ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் கிரேவி, அதுக்கு குழம்பு. நீங்கள் வந்து மட்டன் வாங்கி செஞ்சாலும் செஞ்சுக்கலாம். ரைத்தா வந்து செஞ்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். அதற்கு செஞ்சு சாப்பிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஜாரா குட்டிமா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்களும் செஞ்சு பாருங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.